பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு, எண்களும் தொடர்வரிசைகளும். சிறப்பு தொடர்களில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் ஒன்றாவது கணக்கில் ஐந்தாவது கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஆறு ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இருபத்தி ஒன்று ஸ்கொயர் கூடுதல் காண்க. இதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியானது எந்த டைப்பில் வருது? இப்போ இந்த கணக்கை பாருங்க. ஆறு ஏழு எட்டு இப்படி தொடர்ச்சியாக போகுது. அப்புறம் ஒவ்வொரு நம்பருக்கும் ஸ்கொயர் போட்டிருக்காங்க. தொடர்ச்சியாகவும் போகுது, ஸ்கொயர் போட்டிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல். இந்த டைப்பை சார்ந்தது இந்த கணக்கு. Type II வகையை சார்ந்தது. அப்போ இதுக்கு உண்டான ஃபார்முலா என்ன? N into n plus one two n plus one by six. இந்த ஃபார்முலாவை இந்த கணக்குக்கு பயன்படுத்தணும். அடுத்து இந்த கணக்குக்கு விடை எப்படி கண்டுபிடிப்பது? இந்த கணக்கு ஒன்றுலேருந்து ஆரம்பித்து போனாதான் விடை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த கணக்கில் திடீர்னு ஆறுலேருந்து ஆரம்பித்து போகுது. ஆறு ஸ்கொயர், ஏழு ஸ்கொயர், எட்டு ஸ்கொயர், இப்படி திடீர்னு நடுவுலேருந்து ஆரம்பித்து போயிட்டுருக்கு. நமக்கு ஒன்றுலேருந்து ஆரம்பித்து போனால் தான் கணக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும்? இந்த கணக்கை ஒன்றுலேருந்து ஆரம்பித்து போகிற மாதிரி நம்ம மாற்றிக்கணும். எப்படி மாற்றணும்? இந்த கணக்கை ரெண்டாக உடைக்கணும். உடைக்கலாமா? இப்போ ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? ஒன்றில் ஆரம்பித்து இருபத்தி ஒன்று வரைக்கும் ஃபஸ்ட்டு எழுதணும். ஒன்றில் ஆரம்பித்து இருபத்தி ஒன்று வரைக்கும் ஃபஸ்ட்டு எழுதணும். அதன் பிறகு என்ன செய்யணும்? மைனஸ் போட்டு திரும்பவும் ஒன்றுலேருந்து ஆரம்பித்து இந்த ஆறுக்கு முன்னாடி நம்பர் என்ன நம்பரு? அஞ்சு. அந்த நம்பரோடு நிறுத்தணும். இது மாதிரி இரண்டாக உடைக்கணும். அப்போ தான் கணக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒன்றுலேருந்து ஆரம்பித்து இருபத்தி ஒன்று வரைக்கும் எழுதணும். ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இருபத்தி ஒன்று ஸ்கொயர்.
ஒன்றில் ஆரம்பித்து இருபத்தி ஒன்று வரைக்கும் எழுதியாச்சு. அதன் பிறகு மைனஸ் போட்டுட்டு திரும்பவும் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் இந்த ஆறுக்கு முன்னாடி எந்த நம்பர் இருக்குது? ஐந்து. அந்த நம்பரோடு நிறுத்தணும். ஐந்து ஸ்கொயர். இது மாதிரி இந்த கணக்கை இரண்டாக உடைக்க வேண்டும். இப்போ இந்த இடத்துல விடை கண்டுபிடிக்கணும். அதன் பிறகு இந்த இடத்துல விடை கண்டுபிடிக்கணும். இதனுடைய விடையிலிருந்து இந்த விடையை கழிச்சா இந்த கணக்கினுடைய விடை நமக்கு கிடைத்துவிடும். இப்போ இந்த கணக்கு எந்த ஃபார்முலா பயன்படுத்தணும்? ஸ்கொயர் வந்திருக்குது, அதனால் n into n plus one two n plus one by six இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும். அதே போல் மைனஸ் போட்டு இந்த இடத்துலையும் அதே ஃபார்முலாவை பயன்படுத்தணும். கணக்கை ரெண்டாக உடச்சிருக்கோம். இந்த இடத்துலையும் ஃபார்முலா பயன்படுத்தணும், இந்த இடத்துலையும் ஃபார்முலா பயன்படுத்தணும். அதே ஃபார்முலாவை எழுதணும். N into n plus one two n plus one by six. அடுத்து இந்த ஃபார்முலா இங்கே என்ன இருக்குது பாருங்கள், என் இருக்குது. இந்த எண்ணுக்கு எந்த நம்பர் வரும்? இந்த இடத்துல கடைசியில் எந்த நம்பர் இருக்குது பாருங்கள், இருபத்தி ஒன்று. இந்த இடத்துல இருபத்தி ஒரு நம்பர் இருக்குது. அதனால் எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்றுன்னு போடணும். அதே போல் இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக எந்த நம்பர் போடணும்? இந்த கணக்கில் கடைசியாக எந்த நம்பர் இருக்குது பாருங்கள், அஞ்சு இருக்குது. இதில் அஞ்சு நம்பர் இருக்குது. அதனால் இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக அஞ்சு போடணும். இந்த இடத்துல இருபத்தி ஒன்று போடணும், இந்த இடத்துல அஞ்சு போடணும். அடுத்து இந்த எண்ணை எடுத்துட்டு இருபத்தி ஒன்று போடணும். எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்று இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஒன்று. அடுத்து இன்ட்டு ரெண்டு இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்று போடணும் ப்ளஸ் ஒன்று பை இந்த ஆறை அப்படியே எழுதக்கூடாது, ரெண்டு இன்ட்டு மூணுன்னு பிரித்து எழுதுங்க. அப்போ தான் கணக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு இன்ட்டு மூணு மைனஸ் இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? ஐந்து. எண்ணெய் எடுத்துட்டு ஐந்து இன்ட்டு எண்ணெய் எடுத்துட்டு ஐந்து ப்ளஸ் ஒன்று இன்ட்டு இந்த ரெண்டு போடணும், இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக அஞ்சு போடணும் ப்ளஸ்ஸு ஒன்று பை இந்த ஆறுக்கு பதிலாக ரெண்டு இன்ட்டு மூணுன்னு போடணும். அப்போ தான் கணக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி ரெண்டு இன்ட்டு இந்த இடத்துல பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டால் இருபத்தி ஒன்றை பெருக்கணும், அதன் பிறகு தான் ஒன்றை கூட்டணும். ரெண்டு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ்ஸு ஒன்று பை ரெண்டு இன்ட்டு மூணு மைனஸ் ஐந்து இன்ட்டு அஞ்சு ஒன்று ஆறு இன்ட்டு இந்த இடத்துல பாருங்கள், இந்த ரெண்டால் இந்த அஞ்சை ஃபஸ்ட்டு பெருக்கணும், அதன் பிறகு தான் இந்த ஒன்றை கூட்டணும். ரெண்டு அஞ்சு பத்து ப்ளஸ்ஸு ஒன்று பை ரெண்டு இன்ட்டு மூணு. அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு ஒன்று நாற்பத்தி மூணு பை ரெண்டு இன்ட்டு மூணு மைனஸ் ஐந்து இன்ட்டு ஆறு இன்ட்டு பத்து ஒன்று பதினொன்று பை ரெண்டு இன்ட்டு மூணு. அடுத்து இதை சுருக்கணும். ஈக்குவல் டு இந்த ரெண்டால் இருபத்தி ரெண்டு அடிக்கலாம், பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. இந்த மூணால் இருபத்தி ஒன்று அடிக்கலாம், ஏழு மூணு இருபத்தொன்று. இங்கே ரெண்டால் ஆறு அடிக்கலாம், மூணு ரெண்டு ஆறு. அப்புறம் இந்த மூணுக்கும் இந்த மூணுக்கும் அடிபட்டு போயிடும். அடுத்து என்ன செய்யணும்? இதை சுருக்கணும். ஏழு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு நாற்பத்தி மூணு, ஏழு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு நாற்பத்தி மூணு மைனஸ் ஐந்து இன்ட்டு பதினொன்று, ஐந்து இன்ட்டு பதினொன்று. அடுத்து என்ன செய்யணும்? இதை பெருக்கணும். ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு மைனஸு அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து என்ன செய்யணும்? எழுபத்தி ஏழு நாற்பத்தி மூணையும் பெருக்கணும். எழுபத்தி ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு, மூ ஏழு இருபத்தி ஒன்று மீதி ரெண்டு, மூ ஏழு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று ரெண்டும் இருபத்தி மூணு. அடுத்தது நாலால் பெருக்கணும். ஏழு நான்கு இருபத்தி எட்டு, இருபத்தெட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு. அடுத்தது ஏழு நான்கு இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு ரெண்டும் முப்பது.
ஒன்று எட்டு மூணு பதினொன்றுக்கு ஒன்று, மிச்சம் ஒன்று மூணு மூணு, மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று வருது. எழுபத்தி ஏழையும் நாற்பத்தி மூணையும் பெருக்குனா மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று, மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று மைனஸ் ஐம்பத்தஞ்சு. அடுத்து என்ன செய்யணும்? மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றுலேருந்து ஐம்பத்தஞ்சை கழிக்கணும். மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றுலேருந்து ஐம்பத்தஞ்சை கழிச்சா என்ன வரும்? மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு வரும். இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் அஞ்சு மார்க். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? இந்த கணக்கை ரெண்டாக உடைக்கணும். ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ்ஸு இருபத்தி ஒன்று ஸ்கொயர் மைனஸ் போட்டு ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ்ஸு ஆறுக்கு முன்னாடி நம்பரு அஞ்சு, அதோடு நிறுத்தணும், அஞ்சு ஸ்கொயர். இது மாதிரி இந்த கணக்கை ரெண்டாக உடைக்கணும். இதுக்கு உண்டான ஃபார்முலா என்ன? N into n plus one two n plus one by six minus இதுக்கு உண்டான ஃபார்முலா என்ன? N into n plus one two n plus one by six. அடுத்து இந்த இடத்துல என்ன இருக்குது பாருங்கள், என் இருக்குது. எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? இருபத்தி ஒன்று போடணும். இங்கே என் இருக்குது, எண்ணுக்கு பதிலாக எவ்வளோ போடணும்? அஞ்சு போடணும். அப்போ ஃபஸ்ட்டு எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ஒன்று. அடுத்து என்ன செய்யணும்? இருபத்தி ஒன்றுக்கு அடுத்த நம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்றுக்கு அடுத்த நம்பரு இருபத்தி ரெண்டு. அடுத்தது இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி பக்கத்தில் போடணும். எவ்வளோ வரும்? நாற்பத்தி மூணு வரும். இருபத்தி ஒன்றையும் இருபத்தி ரெண்டையும் கூட்டினா நாற்பத்தி மூணு வரும். பை ஆறை ரெண்டு இன்ட்டு மூணுன்னு பிரிச்சுக்கணும், ரெண்டு இன்ட்டு மூணு. அடுத்தது இந்த இடத்துல எண்ணுக்கு பதிலாக அஞ்சு போடணும். இன்ட்டு அஞ்சுக்கு அடுத்த நம்பர் ஆறு, அஞ்சுக்கு அடுத்த நம்பர் ஆறு, அஞ்சு ஆறையும் கூட்டி பக்கத்தில் போடணும், பதினொன்று. பை இந்த ஆறை ரெண்டாக பிரிச்சுக்கணும், ரெண்டு இன்ட்டு மூணு. இப்போ இதை சுருக்கணும். ரெண்டால் இருபத்தி ரெண்டு அடிக்கலாம், பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. இந்த மூணால் இருபத்தொன்று அடிக்கலாம், ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அடுத்தது இங்கே ரெண்டால் ஆறு அடிக்கலாம், மூணு ரெண்டு ஆறு. அப்புறம் இந்த மூணுக்கும் மூணுக்கும் சரியாக போச்சு. அடுத்தது ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு இன்ட்டு நாற்பத்தி மூணு மைனஸ் அஞ்சு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு.
ஈக்குவல் டு எழுபத்தி ஏழையும் நாற்பத்தி மூணையும் பெருக்கினா என்ன வரும்? மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றுன்னு வரும். மைனஸ் ஐம்பத்தி அஞ்சு. மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் ஐம்பத்தஞ்சு கழிச்சா என்ன வரும்? மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு வரும். இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் அஞ்சு மார்க். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.